Hello friends, welcome to Sports All Rounder YouTube channel. PKL12 தான், கபடி தான், தமிழ் தலைவாஸ் தான், ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான். எஸ், நிறைய பேர் கேட்டுகிட்டே இருந்தீங்க, எங்கே சார் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் ட்ரான்ஸ்லேஷன்னு. ரைட், ஆல்ரெடி ஒரு வீடியோ போட்டிருக்கோம். மேட்சுக்கு முன்னாடி என்ன சொன்னார் அர்ஜுனும் தேவாங்கும். பார்க்காதவங்க அதை பார்த்துட்டு அதோட ஒப்பீனியன் கொடுத்துருங்க. எண்டு கார்டில் வைக்கிறேன். ரிவ்யூக்கும் நிறையா ஆதரவு கொடுத்தீங்க, அதே மாதிரி எல்லா வீடியோக்கும் கொடுங்க. ரைட், தமிழ் தலைவாஸ் ஜெயிச்சிட்டாங்க. ஜாலி தான். 46-36. அசிஸ்டன்ட் கோச்சும் அர்ஜுன் தான் வந்தாங்க ப்ரெஸ் கான்ஃபரன்ஸுக்கு. அண்ட் என்ன சொன்னாங்கன்னு பார்த்துருவோம். ஃபஸ்ட்டு கோச்சிட்ட என்ன கேட்டாங்கன்னு சொல்லிட்டு அப்புறம் நம்ம அர்ஜுன் பக்கம் போகலாம். ஸோ கோச்சிட்ட கேட்டாங்க, அப்புறம் கோச் ஃபைனலி டீம் ஜெயிச்சிட்டாங்க, எப்படி ஃபீல் பண்ணுற, அட்மாஸ்பியர் எப்படி இருக்குது டீமுக்குள்ளே அப்படின்னு நாங்கள் கேட்டாங்க. அவர் பதில் சொன்னார், டிஃபென்ஸ் ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க, இப்போ தேவாங்க்கு ஜாஸ்தி பாயிண்ட் நாங்கள் கொடுக்கவே இல்லை, எஸ்பெஷலி ஃபஸ்ட் ஹாஃபில் ஹோல் டிஃபென்ஸ், ஃபுல் டிஃபென்ஸ் டீமே ரொம்ப ரொம்ப நல்லா பெர்ஃபார்ம் பண்ணாங்க. இந்த மோமெண்ட் நம்ம அப்படியே கேரி பண்ணிட்டு போவோம் நெக்ஸ்ட் மேட்சுக்கும். அதுக்கப்புறம் இந்த லெக்கை நல்லா விளையாடிட்டு will try to win, ஜெயிக்க ட்ரை பண்ணிவிட்டு நல்ல நோட்டோட சென்னைக்கு லெக்குக்கு போவோம் அப்படின்னாரு. அப்புறம் இன்னொருத்தர் கேட்டாங்க, பெங்களூர் புல்ஸ் அடுத்த மேட்ச்சு, அவங்களும் வின்னிங் மூமெண்ட்டில் இருக்காங்க, அங்கே அலி ரசான்னு ஒரு நல்ல பிளேயர் இருக்கார், அதை எப்படி பார்க்குறீங்க, அந்த மேட்சை எப்படி ஜெயிக்க போகிறீங்க சொல்கிறது, அந்த மாதிரி கேட்டாங்க. சொன்னார், ஏஸ் எங்களுக்கு 4 நாள் நடுவில் கேப் இருக்குது, நல்லா ஒர்க் அவுட் பண்ணிட்டு வருவோம், பிளான் பண்ணிட்டு வருவோம். அவங்ககிட்ட 2 ரைடர் நல்லா இருக்காங்க, ஆஷிஷ் மாலிக்கும் ரெசாவும். நான் பிளான் பண்ணி will do well, நாங்கள் நல்லா பண்ணுவோம். அப்புறம் கடைசியாக கேட்டாங்க, Narender Kandola getting better and better, அதை பற்றி சொல்லுங்கன்னு. ஸோ சான்ஸ் கொடுத்தா தானேங்க அவர் விளையாட முடியும், இது நான் சொல்கிறது. எனிவே அவர் சொன்னார், இன்றைக்கி ரொம்ப நாளாக விளையாண்டார் நரேந்தர், பாயிண்ட்ஸு கொண்டு வந்தார், செல்ஃப் அவுட் வேறு ஆனார், 2 வாட்டி டிஃபென்ஸில் அவுட் ஆனார். பட் அவரோட ஃபார்ம் திரும்பி வந்துருச்சு, அதான் முக்கியம். வரப்போகிற மேட்சஸ்லாம் இன்னும் ரொம்ப நல்லா விளையாடுவார் அப்படின்னாரு. அப்படின்னா இன்னுமே எல்லா மேட்சும் விளையாடுவாருன்னு அர்த்தம். ரைட், ஒரு பக்கம் வச்சுருவோம். இப்போ அர்ஜுன் தேஷ்வால் என்ன சொன்னார் கேப்டன்றதுக்கு முன்னாடி, சேனலை கான்ட்ரிபியூட் பண்ணவங்களுக்கு thanks சொல்கிறோம், அது ரொம்ப முக்கியம். அதனால தான் இவ்வளோ வீடியோ போட முடியுது, இல்லைன்னா அவ்வளோ வியூஸ் போகல, உங்களுக்கு தெரியும். 5000 வியூஸ் பண்ணால் தான் $1, அதை வச்சு 4-5 வீடியோவில் போட முடியாது. எனிவே, அண்ட் இப்போ ராம்குமாருங்கிற ஒரு $2, ஈஸ்வரமூர்த்தி ஒரு 40 ரூபாயும், கண்ணன்ற ஒரு 40 ருபீஸ், அண்ட் எஸ் முருகன்றவங்க 40 ருபீஸ் கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்காங்க. Thank you so much Ramkumar, Eswaramoorthy, Kannan and Murugan. Friends, fans, viewers, subscribers, நீங்களும் கான்ட்ரிபியூட் பண்ண நினச்சிங்கன்னா லைக், டிஸ்லைக் பக்கத்தில் சூப்பர் தேங்க்னு ஒரு பட்டன், ஒரு அமுக்கு 40 ருபீஸ் தான் மினிமம், கம்பல்சரியில் ரிக்வஸ்ட் தான். சேனல் வளர்ச்சிக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அடுத்த வீடியோவில் உங்கள் பேரை சொல்லுவோம். யூடியூப் உங்கள் பேர் பக்கத்தில் ப்ளூ கலரில் thanks போடுவாங்க. ஓகேங்களா? ரைட், அகைன் I'm repeating, கம்பல்சரியில் request தான். ரைட், விஷயத்துக்கு போகலாம். அர்ஜுன் தேஷ்வால். அர்ஜுன், அண்ட் நீங்கள் கண்டினியூஸாக தோத்துட்டே இருந்தீங்க, ப்ரெஷர் இருந்தது, நீங்கள் நிறைய நீங்கள் ஜெயிக்க வேண்டிய கட்டாயத்தில் இருந்தீங்க. இப்போ எப்படி இருக்குது டீம் பாண்டிங், மேட்ச் ஜெயிச்சதுக்கப்புறம் கேட்டார். பதில் சொன்னார் அர்ஜுன், what pressure, என்ன ப்ரெஷர்னு? भाई प्रेशर कुछ नहीं था, अभी लीग स्टार्टिंग चल रहा है, सभी टीम ऊपर नीचे ऊपर नीचे चल रही है और अभी बताना मुश्किल है कौन अच्छा खेल रहा है कौन अच्छा नहीं खेल रहा है. அதாவது என்ன ப்ரெஷர்? ப்ரெஷர்லாம் ஒன்றுமே கிடையாது. இப்போ தான் லீகே ஸ்டார்ட் ஆயிருக்கு, ஃபியூ மேட்சஸ் தான் ஆயிருக்கு. சில டீமு எல்லா டீமும் உப்பர் நீச்சே உப்பர் நீச்சே மேலிங்கேயும் பாயிண்ட் டேபிளில் போயிட்டுருக்காங்க. ஏர்லி ஸ்டேஜ், இந்த ஏர்லி ஸ்டேஜில் சொல்கிறது ரொம்ப கஷ்டம். அண்ட் சில டீம் வந்து 3 மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க, சில டீமு கண்டினியூஸாக தோத்துட்ருக்காங்க. அண்ட் ஸ்டார்டிங்லேயே இதை நம்ம டிசைட் பண்ண முடியாது யார் நல்லா விளாட்றாங்க யார் குவாலிஃபை ஆவாங்கன்னு. எஸ், நாங்கள் நிறைய தவறுகள் பண்ணோம் போன மேட்சஸ்லாம். ஸ்பெஷலி you மும்பாக்கு எதிராக நாங்கள் தான் காரணம் அவங்க ஜெயிச்சதுக்கு. அவங்க ஜெயிக்கல, நாங்கள் தான் தோத்தோம், ரொம்ப மிஸ்டேக் பண்ணிட்டோம். அதெல்லாம் கரெக்ட் பண்ணிட்டு வரோம். அது கோச் சாப் சொன்னார், என்னென்ன மிஸ்டேக் பண்ணீங்களோ எல்லாத்தையும் வைசாக்லேயே விட்டுட்டு ஜெய்ப்பூருக்கு புதிய மனிதனாக போங்கன்ற மாதிரி சொன்னார் அப்படின்னாரு. அண்ட் ஒரு நியூ ஸ்ட்ராட்டஜியோடு தான் நாங்கள் ஜெய்ப்பூருக்கு வந்திருக்கோம். நியூ லெக்கு டீமும் நல்லா விளையாடுச்சு இன்றைக்கி. நாங்கள் என்ன எதிர்பார்த்தோமோ அதே மாதிரி தான் விளையாண்டாங்க. ரிசல்ட் ரொம்ப நல்ல ரிசல்ட் வந்தது. அண்டு இந்த லெக் இன்னும் நல்லா பெர்ஃபார்ம் பண்ண ட்ரை பண்ணுவோம் அப்படின்னாரு. அப்புறம் கேட்டாங்க, ஜெய்ப்பூர் லக்கி ஃபார் you, இந்த கிரவுண்டு உன்னோட ஃபார்மர் டீம், இதுக்கு முன்னாடி இங்கே தான் வர நீ விளையாண்ட, நீ 17 பாயிண்ட் வேறு எடுத்துட்ட, அண்ட் ஃபேன் சப்போர்ட் வேறு பயங்கரமாக இருந்து, அதை பற்றி சொல்லுன்னாரு. சொன்னார், ஐயா சந்தோஷமாக இருக்குது, feeling very good and momentum. Jaipur வந்தோடனே எங்கள் டீமுக்கு ஒரு எனர்ஜி, டிஃப்ரெண்ட் எனர்ஜி, அலக் தரக்கா எனர்ஜி மில்கியான்னாரு. ஆமாம், ஜெய்ப்பூர் வந்தோடனே எங்களுக்கு வேறு எனர்ஜி வந்துச்சு. பட் it doesn't matter, நான் என்ன பண்ணுறேன், நான் எவ்வளோ எப்படி பாயிண்ட் எடுத்தேன், எவ்வளோ பாயிண்ட் எடுத்தேன் முக்கியம் கிடையாது. டீம் நல்லா பண்ணணும். Fans of course full support பண்ணாங்க எங்களுக்கு. இனிமேல் வர மேட்சஸ்லேயும் பண்ணுவாங்க. இப்போது நயா டீமு, புது டீமு, புது சீசன், அண்ட் நிறையா மிஸ்டேக் என்னென்ன பண்ணமோ அதெல்லாம் கரெக்ட் பண்ணிகிட்ருக்கோம். ஒர்க்கிங் அண்ட் குட் மைண்ட் செட்டோட விளையாட போகிறேன் இனிமேல். அண்ட் என்ன பிளான் பண்ணமோ அந்த பிளான் எக்ஸிக்யூட் ஆகும்போது தான் கோச்சு சந்தோஷமாக இருப்பார், கேப்டன் சந்தோஷமாக இருப்பாங்க, டீமும் சந்தோஷமாக இருப்பாங்க. சார் அப்புறம் அடுத்த கேள்வி கேட்டாங்க, நெக்ஸ்ட் மேட்ச் உங்களுக்கு பெங்களூர் புல்ஸ் கூட அவங்க இன்னும் கூட மேட்ச் ஜெயிச்சிட்டாங்க தெரியுமா, அவங்களுக்கு என்ன ஸ்ட்ராட்டஜியோட வர போகிறீங்கன்னாங்க. சார் பெங்களூர் புல்ஸும் புது டீமு, புது பிளேயரு, 3 மேட்ச் வேறு ஜெயிச்சிருக்காங்க. அவங்க கான்ஃபிடன்ஸ் ரொம்ப ரொம்ப ஹையாக இருக்கும். அண்ட் நாங்கள் 2 மேட்ச் தோற்றோம், பட் எங்கிட்ட எந்த ப்ரெஷருமே கிடையாது. Will be happy, ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். கோச் எப்போ சந்தோஷமாக இருக்குன்னா கோச் சொல்கிறது இம்ப்ளிமெண்ட் ஆகிறத, யார் பெர்ஃபார்ம் பண்ணுவாங்க, யார் நல்லா பெர்ஃபார்ம் பண்ணுவாங்கன்னு நம்ம டைம் will tell. எங்களோட மிஸ்டேக் என்னன்னு அதெல்லாம் நாங்கள் பார்ப்போம். எதிர் டீம் பெங்களூர் புல்ஸோட மிஸ்டேக் என்னன்னு பார்த்து அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்ட்ராட்டஜி ஒர்க் அவுட் பண்ணிட்டு வரோம். டைம் will decide அப்படின்னு சொல்லிட்டாரு. ரைட், மொத்தத்தில் இதுதான் ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ். சின்ன ப்ரெஸ் கான்ஃபரன்ஸ் தான். அசிஸ்டன்ட் கோச் தான் வந்தார். கடகடன்னு எல்லாத்துக்கும் பதில் சொன்னாங்க. நாங்களும் உங்களுக்கு ட்ரான்ஸ்லேட் பண்ணிட்டோம். பொறுமையாக பார்த்த அத்தனை பேருக்கு நன்றி. Like, comment, share and subscribe. Hype பண்ண முடிஞ்சால் ஹைப் பண்ணி விட்ருங்க. அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.